வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் 1/2/2026 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான 9 முக்கிய தகவல். பட்ஜெட்டில் ஓய்வூதியதாரர்கள் அதிகப்படியான எதிர்பார்ப்பில் காத்திருக்கின்றனர். பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்கள் அல்லது எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும், இதன் மூலமாக பென்ஷன் உயர்வு, ஓய்வூதிய உயர்வு வழங்குவதில் புதிய நடைமுறை மாற்றங்கள், வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பதில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அகவிலைப்படி உயர்வில் வழங்கப்படாமல் உள்ள நிலுவைத் தொகை வழங்குவதில் ஏதேனும் மாற்றங்கள் உள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பிப்ரவரி 1ஆம் தேதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2020-2027 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்யலார். இதில் பலவித முக்கிய அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள், பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்கள், ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO pension வாங்கக்கூடிய உறுப்பினர்களும் சில பிரத்யேக அறிவிப்புக்காக காத்திருக்கிறார்கள். குறிப்பாக பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. அகவிலைப்படி உயர்வு பற்றிய அறிவிப்புகள் வழங்கப்படாமல் உள்ள நிலுவையில் உள்ள அரியர் பணம் வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா கோவிட் சமயத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 18 மாதத்திற்கான நிலுவைத் தொகை, அதே போல் அகவிலைப்படியில் மாற்றங்கள் மீண்டும் ஜீரோவாக மாற்றப்பட்டு மீண்டும் 1-2 முறையில் துவங்கப்படுமா, அதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்படுமா என்ற எதிர்பார்ப்பு காத்திருக்கிறது. அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம், அதிக பென்ஷன் வழங்கக்கூடிய நடைமுறையில் வழங்கக்கூடிய வயது குறைப்பு பற்றிய அறிவிப்புகள் 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் வெளியிடக்கூடும் என எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பு நாடாளுமன்ற குழு அதற்கான பரிந்துரையை முன்வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து பட்ஜெட் அறிவிப்பில் இதற்கான சலுகை கிடைக்குமா என்ற அதிக எதிர்பார்ப்பும் ஏற்படுத்தியுள்ளது. எட்டாவது ஊதியக்குழு புதிய சம்பள கமிஷன் அமைப்பது பற்றிய அறிவிப்புகள் பட்ஜெட்டில் இடம்பெறக்கூடும் என எதிர்பார்த்து ஓய்வூதியதாரர்கள் காத்திருக்கின்றனர். அரசு ஊழியர்கள், முன்னாள் அரசு ஊழியர்கள் இதன் மூலமாக கூடுதல் ஓய்வூதியம் மற்றும் கூடுதல் சம்பள உயர்வு பெற முடியும் என்பதற்காக இந்த அறிவிப்பு பட்ஜெட்டில் இடம்பெறுமா என எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கான அறிவிப்புகள் வெளியிடும் பட்சத்தில் ஓய்வூதியர்களுடைய மற்றும் பென்ஷனர்களுடைய ஓய்வூதிய பணம் மற்றும் அரசு ஊழியர்களுடைய சம்பளம் கணிசமாக உயரக்கூடும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்கள் தங்களுக்கு ரயில் கட்டண சலுகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. இவ்வாறு நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் ஓய்வூதியர்கள் பண தேவைகள் கூடுதல் சலுகைகளை பெற முடியும். மருத்துவ செலவுகள், சுற்றுலா செல்வதற்கு என அனைத்து விதமான ரயில் சலுகைகளை ரயில் கட்டண சலுகையின் மூலமாக பெற முடியும் என்பது இது வழிவகுக்கும்.
அதேபோல் 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் வருமான வரி சலுகை அறிவிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 7 லட்சம் ரூபாய் வரை வருமான வரி சலுகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இதன் மூலமாக வருமான வரி செலுத்தும் ஓய்வூதியர்கள் கூடுதல் சலுகைகளை பெற முடியும். பட்ஜெட் 2026 குறித்த ஆரம்பக்கட்ட அறிக்கைகள் 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட பயனாளர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதிய கொடுப்பனவுகளை அதிகரிக்க அரசாங்கம் மதிப்பீடு செய்யக்கூடும் எனவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் ஓய்வுக்கு பிறகு பணிபுரியும் மூத்த குடிமக்களுக்கான அரசாங்கம் ஒரு மூன்றாவது ஓய்வூதிய அடுக்கை உருவாக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொழிற்சங்கங்கள் வைத்துள்ள முன்னணி கோரிக்கையின்படி EPFOவில் ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை தற்போது இருப்பதை விட 5 மடங்கு, அதாவது 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் எனவும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளியிடக்கூடும் என்றும் இதற்கான நீண்ட நாள் கோரிக்கை, அதாவது பல வருடங்களாக இந்த கோரிக்கையை முன்வைத்து வருகின்றன. எனவே 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் இதற்கான அறிவிப்புகள் வெளியிடக்கூடும் என EPFO பயனாளர்கள் நம்பியிருக்கின்றனர். இந்த தகவல்கள் பற்றி, எதிர்பார்ப்புகள் பற்றி, கோரிக்கைகள் பற்றி, சலுகைகள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் போய் வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.